பெங்களூரில் இருந்து பாட்னா சென்ற சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணம் செய்த கர்ப்பிணி ஒருவருக்கு ரயிலிலேயே பெண் குழந்தை பிறந்துள்ளது. தகவல் அறிந்த ரயில்வே போலீசார் ரயில் பெரம்பலூர் ரயில் நிலையம் வந்தவுடன் குழந்தையையும் தாயையும் மீட்டு எழும்பூர் குழந்தைகள் நல அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து தற்போது பார்க்கலாம். பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் மஜாக்கர் அலி. இவரது மனைவி மேத்தா காத்தூன். இத்தம்பதிக்கு இரண்டு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இருவரும் பெங்களூரில் தங்கி கட்டுமான பணியில் ஈடுபட்டு வந்தனர். இதற்கிடையில் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த மேத்தா காத்தூன் நான்காவது குழந்தையின் பிரசவத்திற்காக தன் மூன்று குழந்தைகளுடன் தனியாகவே சொந்த ஊருக்கு செல்ல முடிவு செய்தார். அதன்படி பெங்களூரில் இருந்து பீகார் மாநிலம் தானாப்பூர் செல்லும் சங்கமித்ரா விரைவு ரயிலில் பொதுப்பெட்டியில் மூன்று குழந்தைகளுடன் ஏறியுள்ளார். இந்த ரயில் புறப்பட்ட நிலையில் காட்பாடி அரக்கோணம் ரயில் நிலையத்தை கடந்து வந்தபோது மேத்தா காத்தூனுக்கு திடீரென பிரசவ வலி ஏற்பட்டது. இதனால் அவர் அலறி துடித்துள்ளார். அப்போது அங்கிருந்த சக பெண் பயணியர் அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு உதவியுள்ளனர். மேலும் உதவி எண் வாயிலாக ரயில்வே போலீசாருக்கு தகவல் அளித்தனர். பெரம்பூர் ரயில்வே காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் வேளாங்கண்ணி மற்றும் ரயில்வே காவல் பெண் போலீசார், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மருத்துவ பணியாளர்கள் உள்ளிட்டோர் பெரம்பூரில் தயாராக இருந்தனர். ரயில் பெரம்பூரை நெருங்கிய போது மேத்தா காத்தனுக்கு பெண் குழந்தை பிறந்தது. பெரம்பூர் ரயில் நிலையத்தில் ஏற்கனவே தயாராக இருந்த ரயில்வே பெண் போலீசார் விரைந்து சென்று மேத்தாவையும் பிறந்த குழந்தையையும் பத்திரமாக மீட்டனர். தொடர்ந்து இளம்பெண்ணுக்கும் பிறந்த குழந்தைக்கும் முதலுதவி சிகிச்சை அளித்தனர். பின்னர் தாய் மற்றும் குழந்தையை ஆம்புலன்ஸில் ஏற்றி ராயபுரம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு தாயும் குழந்தையும் நலமுடன் இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். ரயிலில் குழந்தை பிறந்தது தொடர்பாக மஜாகர் அலிக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. ரயிலில் குழந்தை பிறந்தவுடன் துரிதமாக செயல்பட்ட ரயில்வே போலீசார் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மருத்துவ பணியாளர்களை பயணியர் வெகுவாக பாராட்டினர். ஓடும் ரயிலில் கர்ப்பிணிக்கு சுகப்பிரசவம் நடைபெற்று தாயும் சேயும் நலமுடன் இருப்பது பயணிகள் இடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.